காசாவை நோக்கி பயணம் செய்யும் குளோபல் சுமட் Flotilla எனும் அனைத்துலக மனிதநேய உதவிகளுக்கான தன்னார்வ குழுக்களை இஸ்ரேலிய ராணுவம் சிறைப்பிடித்துள்ளது. இன்று காலை வரைக்குமான நிலவரப்படி அதிலிருந்த மலேசியர்களில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று 8 பேர் கைதான நிலையில் தற்போது மேலும் இருவர் கைதானதாக சுமுட் நுசாந்தாரா ஆபிஷியல் எனும் கணக்கில் அவசர செய்தி வெளியிடப்பட்டது. ஃபாராலி, டேனிஷ் நஸ்ராம் ஆகிய அவ்விருவரும் கிராண்ட் ப்ளூ கப்பலில் பயணித்தவர்களாவர். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இஸ்ரேல் ராணுவம் எங்களை கைது செய்துவிட்டது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் அனைத்துலக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அமைதியான முறையில் மனிதநேய உதவி செய்யத்தான் வந்தோம், வன்முறையை தூண்ட அல்ல என அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டது. தாங்கள் கைதாகியிருக்கும் தகவல் அனைத்துலக சமூகத்திற்கு பரப்பப்பட்டு இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். நிபந்தனையின்றி எங்களை விடுவிக்க பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வற்புறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏற்கனவே 17 மலேசியர்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் எஞ்சியவர்களின் நிலை தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. இவ்வேளையில் இஸ்ரேலின் இந்த அட்டூழியத்தை கண்டித்து ஐரோப்பா முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் வெடித்துள்ளன. இத்தாலி, ஸ்பெயின், ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் அதில் பங்கேற்றனர். உயிரை பணயம் வைத்து பாலஸ்தீனர்களுக்கு உதவும் நோக்கில் கடல் மார்க்கமாக இந்த Flotilla தன்னார்வ குழுவினர் சென்றுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவத்தின் பிடியில் சிக்கியுள்ள காசா மக்களுக்கு உணவு, தண்ணீர், மருந்துகள் உள்ளிட்டவற்றை சிறு சிறு படகுகள் வாயிலாக கொண்டு செல்லும் அக்குழுவினர் இன்று அதிகாலை காசா கரையோரத்தை அடைய திட்டமிடப்பட்டிருந்தது. இம்முறை மலேசியா உள்ளிட்ட 45 நாடுகளிலிருந்து 532 தன் ஆர்வலர்கள் 50 சிறு சிறு கப்பல்கள் மற்றும் படகுகளில் அங்கு பயணம் செய்கின்றனர். ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் காசா நோக்கி மனிதநேய உதவிகளை எடுத்துச் சென்ற குளோபல் சுமட் Flotilla கப்பல்களை இஸ்ரேல் தடுத்துள்ளதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக கண்டித்துள்ளார். மலேசியர்கள் உட்பட பன்னாட்டு தன் ஆர்வலர்களை ஏற்றிச் சென்ற அக்கப்பல்கள் ஒருமைப்பாடு, கருணை மற்றும் நம்பிக்கையின் சின்னமாகும். ஆனால் அது தேவையின்றி அச்சுறுத்தலையும் வலுக்கட்டாயத்தையும் எதிர்கொண்டுள்ளது. இப்படி மனிதநேய பணிகளை தடுப்பதன் மூலம் இஸ்ரேல் உலக மக்களின் உணர்வுகளையும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளையும் புறக்கணித்துள்ளது என அன்வார் சாடினார். குறிப்பாக மலேசியர்களின் பாதுகாப்பும் கண்ணியமும் மிக முக்கியம் என்றும் அதை மீற இஸ்ரேலை அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் உறுதியளித்தார். முன்னதாக மத்திய தரைக்கடலில் இஸ்ரேல் படைகள் Flotilla கப்பல்களை முற்றுகையிட்ட பிறகு அவற்றிலிருந்து 23 மலேசியர்களில் 17 பேருடன் தொடர்பை இழந்ததாக சுமுட் நுசாந்தாரா கட்டுப்பாட்டு மையம் கூறியது. உள்ளூர் பாடகி ஜிஜி கிரானா உட்பட குறைந்தது 10 மலேசிய தன் ஆர்வலர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்களின் நிலை இன்னும் தெரியவில்லை. கப்பல்களை தடுத்து நிறுத்தும் போது இஸ்ரேலிய ராணுவம் நீர் பீரங்கி தாக்குதல் உள்ளிட்ட ஆக்ரோஷமான நடவடிக்கையை பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
இருப்பினும் கப்பலில் இருந்த அனைத்து பயணிகளுக்கும் இதுவரை எந்த காயமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Flotilla கப்பல்களும் அவற்றில் இருந்தவர்களும் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சு உறுதிப்படுத்தியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
Seremban சினாவாங்கில் நேற்று மதியம் பேச்சு மூச்சின்றி கிடந்த 10 வயது மாணவன் பின்னர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நண்பகல் 12:10 மணியளவில் வகுப்பறையிலிருந்து வெளியேறியவன் பள்ளி வளாகத்தில் சுயநினைவின்றி விழுந்து கிடந்தான். ஆசிரியர்களுக்கு தகவல் தெரிந்து அவன் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். எனினும் அவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். இச்சம்பவம் போலீசின் விசாரணைக்கே விடப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறினார். எனவே யாரும் யூகங்களை எழுப்பி விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். இதே நெகிரி செம்பிலான் லெங்கெங்கில் பள்ளி வளாகத்தில் சரியாக மூடப்படாத கழிவு நீர் குழியில் விழுந்து 9 வயது மாணவன் உயிரிழந்த அடுத்த சில நாட்களிலேயே இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ 1-லிருந்து 5 அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில். Big sale, big discounts.
இரண்டாவது பினாங்கு பாலமான சுல்தான் அப்துல் ஹலீம் முவாட்ஸாம் ஷா பாலத்தில் ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளில் சூப்பர்மேன் சாகசம் புரிந்த 13 வயது பையன் கைது செய்யப்பட்டுள்ளான். பத்து மாவோங்கிலிருந்து பத்துகாவா நோக்கிச் செல்லும் வழியில் அப்பையன் செய்த சாகச வீடியோ முன்னதாக Facebookகில் வைரலானது. இதையடுத்து போலீஸ் அவனை தீவிரமாக தேடிய நிலையில் 14 வயது அப்பையன் நேற்று முன்தினம் தானாகவே சரணடைந்தான். அவனது மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டது. எனினும் அவன் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கவில்லை என்பது சிறுநீர் பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. திங்கட்கிழமை நிகழ்ந்ததாக நம்பப்படும் அச்சம்பவத்தில் அப்பையன் தனது 2 கால்களையும் பின்னால் நீட்டிக்கொண்டு சூப்பர்மேன் பறப்பது போல் ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றான். பின்னால் வந்த காரிலிருந்தவர்கள் அதனை வீடியோவில் பதிவு செய்ய அந்த 20 வினாடி காட்சிகள் வைரலாகின.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சரவாக் பின்துலு சுங்கை சுமானோக் ஆற்றில் நேற்று பிடிபட்ட முதலையின் வயிற்றில் மனித உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தலை, தாடை, வயிறு, தொடை உள்ளிட்டவை கண்டெடுக்கப்பட்டதாக மாநில தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. எனினும் அந்த உடல் பாகங்கள் கடந்த சனிக்கிழமை அங்கு முதலை தாக்குதலுக்கு ஆளானதாக கூறப்பட்ட ஜெஃப்ரி மாசிங்வின் எனும் ஆடவர் உடையதா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அச்சம்பவத்தில் இரவு 8 மணிக்கு தன் அண்ணனோடு ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த ஜெஃப்ரியை திடீரென முதலை தாக்கி இழுத்துச் சென்றது. காணாமல் போனவரை தேடும் பணிகள் நேற்று 4வது நாளாக தொடர்ந்த வேளை கிராம மக்கள் வெற்றிகரமாக ஒரு முதலையை பிடித்தனர். ஒருவேளை காணாமல் போனவரை தாக்கிய முதலையாக இருக்குமோ என்ற சந்தேகத்தில் அதன் வயிற்றை கிழித்து பார்த்தபோது இந்த மனித உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டன. மேல் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
தலைநகர் லீ ரப்பர் கட்டிடத்தின் பின்புறமுள்ள ஒரு கட்டுமான தளத்தில் சுவர் இடிந்து விழுந்ததில் வங்காளதேச தொழிலாளி ஒருவர் கடுமையாக காயமடைந்தார். நேற்று பிற்பகலில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அவ்வாடவரின் வலது கை கால் முறிந்தது. ஸ்காஃபோல்டிங் எனப்படும் சார்கட்டு சரிந்த போது இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவரை தீயணைப்பு மீட்புப் படை வருவதற்கு முன்பாகவே அங்கிருந்த பொதுமக்கள் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தனர். பிறகு அவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். சம்பவ இடத்தில் வேறு யாரும் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்களா என்பதை கண்டறிய அதிகாரிகள் முழு சோதனை நடத்தினர். பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கையாக அங்கு தடுப்பு போடப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, CRC South Kedah Chinese Recreational Club Kulim கடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor edition, Top End Shopping Centre, Tebrau, Johor Bahru. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கடா மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.